மேனிப்புலேஷன் ஆனந்திக்கு ஒரு மேனிப்புலேஷன் போட முடியுமா? இது அருண் தான் வந்து ட்ரை பண்ணாரு. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, அருண் வந்துட்டு உங்க மேல முட்டையெல்லாம் போட்டு அப்படி அப்புறது, வாயில் எடுத்து வைக்கிறது, இதெல்லாம் என்னால கொஞ்சம் கூட சகிக்க முடியல, நான் வந்து வெடிச்சிருப்பேன் நான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அது புஷ்ன்னு போகிற மாதிரி பவித்ராவும் ஆனந்தி என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கு அது சுத்தமா ஹர்ட் ஆகல, அவங்க கேம் விளையாடுறாங்க, இது டாஸ்க், டாஸ்க் நாங்க டாஸ்கா தான் வந்து பாக்குறோம். ஒரு முட்டை எடுத்து தலையில ஊத்துறாங்கன்னா நான் அதை கழுவிட்டு போயிட்டே இருப்பேன், இதுல என்ன இருக்குது, இதனால என்னோட சுயமரியாதை எதுவும் வந்து போயிட போறது கிடையாது நீங்க சொல்ற மாதிரி. ஆனா தீபக் வந்து செஞ்சாரு பாருங்க, அதுதான் என்ன வந்து ரொம்ப பாதிக்கும். ஒருத்தர் உள்ளுக்குள்ள இறங்கி வார்த்தையால சுடுறது எப்பவுமே கழுவ முடியாது, மனசுல எப்பவுமே அது ஒரு ரணமா இருக்கும்ட்டு ஆனந்தி வந்து சொல்றாங்க. இதுக்கு அருண் என்ன சொல்றாப்புலன்னா, நீங்க இப்படி சொல்றதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது, அது எப்படி நீங்க சொல்லலாம் ஹர்ட் ஆகலன்ட்டு, அது ஹர்ட் ஆகியிருக்கு, என்னை பொறுத்த வரைக்கும் ஹர்ட் ஆகியிருக்கு, உங்களுக்கும் ஹர்ட் ஆகியிருக்கணும், ஸோ என் பாயிண்ட்ல நில்லுங்கன்ற மாதிரி மேனிப்புலேட் பண்ண பாக்குறாரு. ஆனா ஆனந்தியும் பவித்ராவும் சுத்தமா வந்து ஒத்துக்கல. அது மட்டும் இல்ல, கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த மத்தவங்க கிட்டயும் சொல்லுவாங்க, முடிஞ்ச அளவுக்கு அவர் வந்து மேனிப்புலேட் பண்ண பார்த்தாரு, ஆனா நான் என் பாயிண்ட்ல ஸ்டெடியா இருந்தேன்னு சொல்லுவாங்க.